TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் கேஸுக்கு கடுமையான தட்டுப்பாடு வரப்போகின்றது, எரிவாயுவுக்கு கடுமையான தட்டுப்பாடு வரப்போகின்றது, குறைந்த அளவிலான கையிருப்பு தான் இருக்குன்னு சொல்லி இன்று காலை ஒரு தகவல் வெளியாகி மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதனுடைய உண்மை நிலை என்ன என்பது சம்பந்தமாக இந்த காணொளியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் Universal Credit எடுப்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கின்றது, அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. இன்று ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் வெளியான ஒரு செய்தி நாடு முழுவதும் மிகுந்த பரபரப்பை உண்டாக்கியிருந்தது. அது என்ன செய்தி என்று சொன்னால், யூகேல கேஸ் முடிய போது, கேஸ் போதிய அளவு கையிருப்பில் இல்லை, ஒரு கிழமைக்கும் குறைவான கேஸ் தான் கையிருப்பில் இருக்குது. அதனால கேஸினுடைய விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி இன்று காலை செய்திகள் வெளியாகி இருந்தது. ஏன் இந்த செய்தி வந்து என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், யூகேல நிறைய இடங்கள்ல கேஸ் ஸ்டோரேஜ்கள் இருக்கும். அதில் மிகப்பெரிய ஸ்டோரேஜை ரன் பண்ணுற கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்ட்ரிகான்னு சொல்லப்படுற ஒரு கம்பெனி. அப்போ அந்த சென்ட்ரிகா கம்பெனி தான் இன்று காலை இந்த அறிக்கையை வெளியிட்டது, தங்கள்கிட்ட போதிய அளவு கேஸ் இல்லை என்று சொல்லி. அதாவது நேற்று வரையான நிலவரப்படி, ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வரையான நிலவரப்படி தங்கள்கிட்ட 26% கேஸ் சடுதியாக குறைவடைந்துள்ளது என்று சொல்லி அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் சொல்லப்பட்டது. இதுக்கு காரணம், அண்மை காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகேல கடுமையான குளிர் நிலவி வருது. எனவே குளிர்காலங்களில் கேஸ் பாவிக்கிறது அதிகமாக இருக்கும். எனவே எல்லா மக்களும் கேஸை அதிக அளவில் பாவிக்கிறதால திடீரென ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கு, தங்கள்கிட்ட போதிய அளவு கையிருப்பில்லை என்று சொல்லி அவர்கள் அறிவிச்சோன்ன நாடு முழுவதும் இந்த செய்தி பரபரப்பாக அடிபட்டது. அப்போ மக்கள் பெரும்பாலும் குழம்பிட்டோம். சமூக வலைத்தளங்கள் எல்லா இடமுமே இந்த விஷயம் பகிரப்பட்டது, கேஸினுடைய விலை அதிகரிக்க போகுது என்று சொல்லி. இந்த பரபரப்பான சூழ்நிலையை அடுத்து இன்று மாலை இன்னும் ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கின்றது நேஷனல் கேஸிடமிருந்து. அதாவது நேஷனல் கேஸ் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், யூகேல போதிய அளவு எரிவாயு கையிருப்பில் இருக்குது, யாரும் பதட்டப்பட வேண்டியது அவசியம் இல்லை, யாருமே பனிக்காக வேண்டாம். அப்படியே கேஸுக்கு ஏதாவது தட்டுப்பாடுகள் வந்தாலும் நாங்கள் யூரோப்பில் இருந்து இறக்குமதி செய்வோம் உடனடியாக, அதுக்குரிய சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே யாருமே பதட்டப்பட வேண்டாம் என்று சொல்லி நேஷனல் கேஸ் அறிவித்திருக்கிறது. இந்த நேஷனல் கேஸ் நிறுவனம் யூகேல கிட்டத்தட்ட 5000 மைல் நீளமான ஒரு நெட்வொர்க்கை வச்சிருக்காம். அங்கெல்லாம் கேஸ் சப்ளை பண்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் 8 இடங்கள்ல கேஸ் ஸ்டோரேஜ் வச்சிருக்கிறோமாம். அந்த 8 இடங்கள்லையும் 60% அதிகமான கேஸ் கையிருப்பில் இருக்காம் என்று சொல்லி அவர்கள் விடுத்திருக்கின்ற அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே கேஸ் விலை அதிகரிக்கும் என்றோ கேஸுக்கு தட்டுப்பாடு வரும் என்றோ யாருமே பதட்டப்பட வேண்டாம் என்று சொல்லி இப்பொழுது நேஷனல் கேஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது.
அடுத்ததாக பிரித்தானியாவினுடைய காலநிலை பற்றிய அறிவித்தல். இன்று ஜனவரி மாதம் 10ஆம் தேதி நண்பகலில் இருந்து காலநிலை வழமைக்கு திரும்பி இருக்கிறது என்று சொல்லி சொல்லணும். ஏனென்று சொன்னால் காலநிலை தொடர்பாக விடுக்கப்பட்டிருந்த சகல எச்சரிக்கைகளும் வந்து இன்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்துள்ளன. அதுக்கு பிறகு புதிய எச்சரிக்கைகள் எதுவுமே வந்து விடப்படையலை. ஸ்கொட்லாந்தினுடைய சில பகுதிகளில் வந்து மிக கடுமையான குளிர் நிலவும் எனவும் இன்று வெள்ளிக்கிழமை இரவு -20 பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை நிலவும் எனவும், இது ஒரு சாதாரண குளிர்காலங்களில் நிலவக்கூடிய வெப்பநிலை தான், இதில் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றும்படி மஞ்சள் நிற எச்சரிக்கையோ செம்மஞ்சள் எச்சரிக்கையோ அல்லது சிவப்பு நிற எச்சரிக்கையோ விடப்படவில்லை. எனவே இன்று நண்பகலுக்கு பிறகு பிரித்தானியாவினுடைய காலநிலை வழமைக்கு திரும்பியுள்ளதாக மெட் ஆஃபீஸ் எனப்படுகின்ற காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்துள்ளது. Universal Credit எடுப்பவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது Universal Credit கொடுப்பனவுகள் வந்து அதிகரிக்க உள்ளது. 1.7% அதிகரிக்க உள்ளது. எப்போன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருடம் ஏப்ரல் மாதத்துல இருந்து. உங்களுக்கு தெரியும், ஏப்ரல் மாதத்தில் வந்து புதிய ஃபினான்சியல் இயர் மாறும்போது, புதிய பொருளாதார ஆண்டு மாறும்போது சம்பளங்கள் அதிகரிக்கும். அதே போல் இது போன்ற கொடுப்பனவுகளும் அதிகரிக்கும். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு Universal Credit வந்து 1.7% அதிகரிக்க உள்ளது. அதாவது சராசரி தொகை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வருடத்துக்கு 126 பவுன்ஸால் அதிகரிக்குமாம் எல்லோருக்குமே. அதே நேரம் ஒரு சிறப்பு பட்டியல் ஒன்று வெளியாக இருக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு தனிநபர், சிங்கிளாக இருக்கக்கூடிய தனிநபர் 25 வயதுக்கு குறைந்தவர் வந்து இனி அவருக்கான கொடுப்பனவு எவ்வளோ இருக்கும் என்று சொன்னால் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு 316 பவுண்ட்ஸ் 98 பென்ஸாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே போல சிங்கிளாக இருப்பவர் 25 வயதுக்கு மேற்பட்டவராக இருந்தால் அவருக்கு 400 பவுண்ட்ஸும் 15 பென்ஸும் கிடைக்கும். அதே போல சோடியாக சேர்ந்து கிளைம் எடுப்பவர்கள் அவர்களுக்கு 25 வயதுக்கு மேற்பட்டிருந்தால் அவர்களுக்கு இனிமேல் 628 பவுண்ட்ஸ் 10 பென்ஸ் கிடைக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த மாற்றங்கள் எல்லாமே வந்து ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வர உள்ளன. அடுத்ததாக அல்டி சூப்பர் மார்க்கெட்டில் விற்பனைக்கு வர இருக்கின்ற ஒரு பொருள் பற்றிய தகவல். இது ஒரு தகவலாகவே பாருங்க, விளம்பரம் இல்லை, அல்டி கடைக்கான விளம்பரம் இல்லை. என்னென்னு சொன்னால் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து அல்டி சூப்பர் மார்க்கெட்டில் குளிர்காலத்துக்கு தேவையான நிறைய பொருட்கள் வந்து விற்பனை செய்யப்பட இருக்கா. உங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கிற எல்லா ஷெல்ஃபுகளும் வந்து அடிக்கடி சஃபில் பண்ணுவினம், மாற்றிக்கொண்டே இருப்பினம். அதில் வந்து ஜனவரி மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து குளிர்காலத்துக்கு தேவையான நிறைய பொருட்கள் வந்து விற்பனைக்கு வர இருக்காம். அதில் மிக முக்கியமான ஒரு பொருள் வந்து என்னென்னு சொன்னால் இந்த ட்ரோட் எக்ஸ்க்ளூடர் என்று சொல்லி, அதாவது வந்து உங்களுக்கு தெரியும், இந்த கதவுகள் ஜன்னல்களில் வந்து சின்ன சின்ன லீக்குகள் இருக்கும். அப்போ நாங்கள் வீட்டில் வந்து எவ்வளோதான் ஹீட்டர் போட்டிருந்தாலும் எவ்வளோதான் ஹீட்டர் பாவிச்சாலும் அந்த லீக்குகளால் வர குளிர் வந்து எங்களை தொடர்ந்து தாக்கி கொண்டே இருக்கும். அப்போ எவ்வளோதான் ஹீட்டர் போட்டிருந்தாலும் ஹீட் ஏறாத மாதிரியே இருக்கும் ரூமில். அப்போ அதை தடுக்கிறதுக்கு வந்து பாவிக்கிற அந்த பொருள்லாம் ட்ரோட் எக்ஸ்க்ளூடர் என்று சொல்லி, அது வந்து இப்போ 5.99க்கு 5.99க்கு வந்து விற்பனைக்கு வர போது அல்டியில் வெறும் ஞாயிற்றுக்கிழமையில இருந்து.
எனவே இந்த ட்ரோட் எக்ஸ்க்ளூடரை வாங்கி நாங்கள் பாவிக்கிறதன் மூலம் குளிரை வந்து கட்டுப்படுத்த முடியும். அதோட ரூம் டெம்பரேச்சரை வந்து ஒரு நிலையான தன்மையில் வந்து பேண முடியும். அடுத்தது வந்து எலக்ட்ரிசிட்டி பில், கேஸ் பில் போன்றவற்றில் ஒரு சேமிப்பை வந்து உருவாக்க முடியும். அதுக்கு தான் இந்த ட்ரோட் எக்ஸ்க்ளூடர் வந்து பாவிக்கிறது. எனவே அல்டியில் வந்து 599க்கு இது விற்பனைக்கு வர இருக்கின்றது 4 டிசைன்களில். இதை விட குறைஞ்ச விலையில் வேறு எங்கேயாவது இருந்தால் நீங்கள் அதையும் வாங்கி பாவிக்கலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. இது நான் வாசித்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டேன். நல்லதன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.